A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro T V. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எனது மாணவர் உயர் திரு மருத்துவ ஜோதிடர் ஆறுமுகம் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். இவரது தலைப்பு ஜாதகத்தில் குழந்தையின்மைக்கு காரணம் என்ன, மருத்துவ குறிப்புகளும் குழந்தை பேருக்குண்டான வழிகளும். ஐயாவை அன்போடு பேச அழைக்கிறேன்.
ஓகே, ஒருத்தருக்கு திருமணமானா எப்போ குழந்தை பிறக்கும், எத்தனை நாள் குழந்தை பிறக்கும், ஒரு வருஷமா, இரண்டு வருஷமா, மூன்று வருஷமா, நான்கு வருஷமா ஒவ்வொருத்தருக்கே இருக்குங்க. சில பேருக்கு திருமணம் ஆன உடனே ஒரு ஆண்டில் ஆயிருங்க, சில பேருக்கு நான்கு ஆண்டுகள் ஆகுது, சில பேருக்கு ஏழு ஆண்டு ஆகுது, சில பேருக்கு பத்து ஆண்டாலும் திருமணம் ஆகிறதா குழந்தை பிறக்கிறது இல்லைங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குங்க. ஏன் அப்படின்னா நிறைய விஷயம் யாருமே தப்பு தப்பா சொல்லி தப்பு தப்பா செஞ்சுங்க, திருமணமாகி டைவர்ஸ் வரைக்கும் போயிருதுங்க, குழந்தையெல்லாம் போயிருதுங்க. அதனால ஒவ்வொரு சில குறிப்புகள் இருக்குங்க, அது அது கடைபிடிச்சு வரணுங்க. அப்போ இந்த குழந்தை இல்லை ஏன் அப்படின்னா அப்படின்னா இந்த குழந்தை ஒருத்தருக்கு பிறந்த அப்படின்னா தாமதமாக பிறக்குது, ஏன் தாமதமாக பிறக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்லங்க. அந்த குழந்தை பிறக்க வேண்டுமானா எந்த எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணுங்க. அப்போ தேவையான சத்துக்கள் இருக்காதுங்க அந்த பெண்மணிகளுக்கு. அப்போ உருவாக தேவையான சத்துக்கள் இல்லாத காரணத்தினால தாய்மார்களுக்கு தேவையான அளவில் உடம்பில் இருக்க வேண்டும். அவர்கள் உண்ணும் உணவில் சத்து இருக்கணுங்க. அப்போதான் அந்த கரு வளர்ச்சிக்கு ஒன்று இருக்குங்க. ஏன்னா இவங்க ஏதாவது ஒன்று பண்ணதுனாலங்க இந்த சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்கு, இல்லை சூரியன் சேர்ந்து அஸ்தாங்கமாக அஸ்தாங்கம் ஆயிருக்கு. அதனால் பெண்களுக்கு மூளைக்கு போகிற வேகத்தில் இத்தகைய பெண்களுக்கு இவர்கள் சாப்பிடும் உணவு சத்துக்கள் பெரும்பாலானவை மூளைக்கு சென்று விடுகின்றன. இதனால் சுக்கிர பலம் குறைந்துவிடும், கருவுகள் உருவாகுவதில்லை. அப்போ இரண்டாவது பார்த்தா அப்படின்னா சனி பலம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கலே, சிலருக்கு சனியால் உடல் வலுவு முழுவதும் கடின வேலைக்கு சென்று விடலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு உண்ணும் உணவு சத்துக்கள் பெரும்பாலானவை ஆற்றை தருவதில்லை. அப்போ செவ்வாய் பலம் ஆகி போச்சு அப்படின்னா, செவ்வாய் பலமும் பலம் இல்லை அப்படின்னா குறைந்திருந்தால் இத்தகைய தாய்மார்களுக்கு போதிய இரத்த அணுக்கள் இருப்பதில்லை. இரத்த சோகையால் பீடிக்கப்பட்டிருப்பார்கள். இவருக்கு ரத்தம் போதாத நிலையில் கரு உருவாவதில்லை. அப்போ குரு பலம் ஆயிடுச்சா பலம் இல்லையா பார்க்கறப்ப நாள்தோறும் இயங்கி வரும் இதயத்திற்கு அது செயல்படும் திறனுக்கு நிறைய அது சார்ந்த சத்துக்கள் தேவைப்படும். இத்தகைய சத்துக்களை உடம்பில் குறைவாக பெற்றவர்களுக்கு குருபலம் குறைந்து கருவங்கள் உருவாகுவதில்லை. இப்படியாக உற்பத்தியாகும் கருத்துக்கள் சத்துக்கள் குறைவாக பாதிக்கப்பட்டதால் எப்படி குழந்தை உருவாகும்? மேலே சொல்லப்பட்டவை சில உதாரணங்களே. ஒருவரின் ஜாதக அமைப்பில் பூர்வ புண்ணும் பூர்வ புண்ணியம் என்னும் ஐந்தாம் பாவகம் எதிரி ஸ்தானம் என்னும் ஆறாம் பாவத்துக்கு சம்மதம் பெற்று ஆறாம் பாவம் சராசி இருந்தால் ஜாதகனுக்கு பிறக்கும் குழந்தை ஜாதகன் அதிக இன்னல்கள் அனுபவிக்க வேண்டி வரும். ஒருவன் ஜாதக அமைப்பில் பூர்வ புண்ணியம் என்னும் ஐந்தாம் பாவகம் ஆயுள் ஸ்தானம் மற்றும் திடீர் இழப்பு என்னும் எட்டாம் பாவத்துடன் சம்பந்தம் பெற்று எட்டாம் பாகம் சரராசியாக இருந்தால் ஜாதகன் தனது குழந்தை இழக்கும் தன்மையை அல்லது நிரந்தரமாக பிரியும் தன்மை பெறக்கூடும். ஒருவர் ஜாதகன் அமைப்பில் பூர்வ புண்ணியம் என்னும் ஐந்தாம் பாகம் விரயஸ்தானம் என்னும் பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் பாவத்துடன் சம்மந்தம் பெற்று எட்டா சம்மந்தம் பெற்று எட்டாம் பாவக சரராசியாக இருந்தால் ஜாதகன் தனது குழந்தையின் குழந்தையின் அமைப்பில் இருந்து அது விரயங்களை மன நிம்மதியை இழப்பை தரும். சுக்கிரனும் செவ்வாயும் பலமாக இருந்தால் நிச்சயம் சங்கதி உண்டு. சுமாரான பலத்துடன் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தாமதமாக கிடைக்கும். இரண்டு கிரகங்களுக்கும் ஆறு எட்டு பன்னிரெண்டு அமைந்து அல்லது நேசம் பெற்ற பகை பெறும் இருந்தாலும் குரு லக்னம் ஐந்தாம் பாவம் இவர்களில் யாராவது ஒருவர் பலமாக இருந்தால் கூட மருத்துவத்திற்கு பிறகு பாக்கியம் உண்டு. இதையும் தாண்டி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பில்லாத நிலையில் சூரியன் ஒன்பதாம் பாவம் ஐந்தாம் பாவம் மூணாம் பாவம் சரியாக அமைந்தால் குழந்தை தத்தெடுத்து வளர்த்த வேண்டி வரும். சூரியன் சுக்கிரன் தாக்கத்துக்கு சந்திரன் சுக்கிரன் தாக்கத்திற்கு மனதிற்கும் இயற்கை வைத்திற்கும் மிக விரைவில் தகுதியான அமைப்பு பெற்று குழந்தை பிறக்கும். ஐந்தாம் இடம் பாவகிரகங்கள் ராகு செவ்வாய் சனி அல்லது சூரியன் அமர்ந்தால் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ஐந்தாம் இடத்தில் உள்ள பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் பார்த்தால் ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுபகிரகங்கள் வேறுபாடு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்திற்கும் உரிய கிரகம் பாவ கிரகத்துடன் சேர்ந்தாலும் புத்திரி தோஷம் ஏற்படும். ஐந்தில் மறைந்திருக்கும் தோஷம் ஏற்படும். லக்னத்திற்கு உரிய கிரகம் லக்னாதிபதிக்கு இருந்தால் சந்தன பாக்கியம் உண்டு. ஆறு ஏழு எட்டில் நாலாம் இடத்திலும் புத்தி தோஷம் உண்டு. இத்தகைய தோஷங்கள் இருப்பதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான தனித்தனியாக சிறப்பு உண்டுங்க. அப்போ அந்த கோயிலுக்கு வழிபாடு செல்வதற்குங்க புத்திர தோஷம் புத்திர தோஷங்கள் எத்தனை வகை? மொத்தம் எட்டு வகை எட்டு வகையான புத்திர தோஷங்கள் இருக்கின்றன. ஒன்று சர்ப சர்ப தோஷத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், ரெண்டு பித்திர சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம் அல்லது மாத்திரு சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், சகோதர சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், மாது சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், பிராமண சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், பத்தினி சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம், மந்திர சாபத்தால் ஏற்படும் புத்திர தோஷம். இப்படி பல வகையான தோஷங்கள் இருக்குது. அது சரியா யாரும் பார்ப்பதில்லைங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையால் அதுக்கு உண்டான சொத்து போனாலும் அதுக்கு புத்திர தோஷம் ஏற்படும். புத்திர தோஷத்துக்கு வேண்டிய கோயில்கள் அமரேஸ்வரர் திருக்கோயில் பாரியூர் ரோடுங்க. அப்போ இந்த திருமணமாகி குழந்தை இல்லாதவங்கள இந்த கோயில் வழிபாடு பண்ணலாங்க. பாடக பிள்ளையார் திருக்கோயில் மலையான்குளம் திருநெல்வேலி. பேரோடத்து செல்வி திருக்கோயில் வண்ணார்பேட்டை திருநெல்வேலி. பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் சிவகிரி திருநெல்வேலி. தண்டாதிபன சுவாமி திருக்கோயில் திருநெல்வேலி திருநெல்வேலி. தான் தோன்றீஸ்வரர் திருக்கோயில் இலுப்பைக்குடி சிவகங்கை. வீரசேகர் திருக்கோயில் சாக்கோட்டை சிவகங்கை. கைலாசநாதர் திருக்கோயில் ராசிபுரம் நாமக்கல். ஆலிகண்டீஸ்வரர் திருக்கோயில் இடைக்காட்டூர் சிவகங்கை. கல்யாண வீரபத்திரர் திருக்கோயில் சென்னிவாக்கம் திருவள்ளுவர். பிரளகயா வீரபத்திரர் திருக்கோயில் குடவள்ளி பெங்களூர். கல்யாண சுந்தர வீரபத்திரர் திருக்கோயில் மாநல்லூர் திருவள்ளூர். வெங்காளி அம்மன் திருக்கோயில் உறையூர் திருச்சி. ஆஞ்சநேயர் திருக்கோயில் பாலாற்றின் குறுக்கே கோயம்புத்தூர். இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கல்ல இந்த கோயில் வழிபட்டா குழந்தை பாக்கியம் உண்டுன்னு சொல்லி சொல்லுதுங்க. கைலாசநாதர் திருக்கோயில் வேம்பத்தூர் சிவகங்கை. மாசாணி அம்மன் திருக்கோயில் பொள்ளாச்சி ஆனைமலை. சோமநாதர் திருக்கோயில் நீடூர் நாகப்பட்டினம். யாழ்முரிநாதர் திருக்கோயில் தருமபுரி புதுச்சேரி. திருநாகேஸ்வரம் திருக்கோயில் திருப்பள்ளி முக்கூடல் திருவாரூர். கோணேஸ்வரர் திருக்கோயில் குடவாசல் திருவாரூர். சந்திரகிரி வாசர் திருக்கோயில் திருப்பரங்குன்றம் மதுரை. கல்யாணபுரீஸ்வரர் திருக்கோயில் வெஞ்சமலூர் கரூர். மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில் வட திருமுல்லையூர் சென்னை. ஞானதீஸ்வரர் திருக்கோயில் திருவடிசூலம் காஞ்சிபுரம். செல்லாண்டியம்மன் கோயில் உறையூர் திருச்சி. சிவபத்ரி திருக்கோயில் விக்னேஸ்வரி திருநெல்வேலி. இது பரிகார ஸ்தலங்கள். அவங்க நட்சத்திரத்துக்கு அவங்க போய் செஞ்சுட்டா நல்லதுன்னு சொல்லி நான் இந்த விடைபெற்றதுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.